வணக்கம். தர்பூசணி சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். தர்பூசணி என்றதும் கோடையின் வெம்மையில் இருந்து நம்மை காத்து கொள்ளக்கூடியது என்று வெறுமனே சொல்லிவிட்டு கடந்துவிட முடியாது. அதில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளன. அதனை பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். தர்பூசணி நீர்ச்சத்து அதிகமாக உள்ள வெள்ளரி இனத்தைச் சேர்ந்தது. தர்பூசணியை வாட்டர் மெலான், குமட்டி பழம், தர்பீஸ் என வேறு பல பெயர்களில் அழைக்கிறார்கள். தர்பூசணி என்றதும் கோடையின் வெம்மையில் இருந்து நம்மை காத்து கொள்ளக்கூடியது என்று வெறுமனே சொல்லிவிட்டு கடந்துவிட முடியாது. அதில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்தே காணப்படுகிறது. குறிப்பாக தர்பூசணியில் இரும்பு சத்து உள்ளது. இதில் உள்ள இரும்பு சத்தின் அளவு பசலைக்கீரைக்கு சமமாகும். Vitamin A, C, B1, B6 மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புகளும் நிறைந்து காணப்படுகின்றன. தர்பூசணி நீர்ச்சத்து நிறைந்தது என்பதால் உடல் சூட்டை குறைக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே நேரத்தில் கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணியை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கொழுப்பை கரைக்கும், மேலும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை உள்ளது. இரத்த ஓட்டத்தை சீராக்கி உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்துவிடும். அத்துடன் இரத்த குழாயில் படியக்கூடிய கழிவுகளை சுத்தப்படுத்தும் பெரும் பணியை செய்யக்கூடியது தர்பூசணி. மற்ற பழங்களில் இல்லாத ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் என்ற சத்து இருப்பதால் இது உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் உள்ள மூலப்பொருட்கள் ரத்தம் வழியாக சென்று நரம்புகளுக்கு கூடுதல் சக்தியை தருகிறது. பவர் ஹவுஸ் என்று கூறப்படும் சிட்ருலின் என்ற அரிய வகை புரதச்சத்து தர்பூசணியில் அதிக அளவில் உள்ளது. இது இரத்த நாளங்களை விரிவடைய செய்வதோடு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். தர்பூசணியை சாப்பிட்டதும் அதிலுள்ள சிட்ருலின் வேதியியல் மாற்றமடைந்து அர்ஜினைன் என்ற வேதிப்பொருளாக மாறுகிறது. அது இதயத்தையும் இரத்த ஓட்டம் சம்பந்தமான உடல் உறுப்புகளையும் ஊக்குவிக்கிறது. மிக முக்கியமாக ஆண் உறுப்பில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களுக்கு ஏற்படும் பாலியல் பிரச்சனைகளை தடுப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. ஆகவேதான் இதை ஒரு இயற்கை வயகரா என்று சொல்கிறார்கள். தர்பூசணி என்றதும் நம் நினைவில் வருவது செக்க செவேல் என்ற அந்த சிவப்பு நிற சதைப்பாகம்தான். ஆனால் அந்த சிவப்பு நிற சதைப்பாகத்தை ஒட்டியிருக்கும் வெள்ளை நிற சதைப்பாகம்தான் ஆண்மை சக்தியை அதிகரிக்கும் வல்லமை படைத்தது என்பது கூடுதல் தகவலாகும். தர்பூசணியில் உள்ள லைகோபின் என்ற நிறமி சூரியனிடம் இருந்து வரும் புற ஊதா கதிர்களிடம் இருந்து சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் இதய நோய், புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. தர்பூசணிக்கு உடல் உஷ்ணத்தை குறைத்து மனதை அமைதிப்படுத்தும் தன்மை உண்டு. பசியை அடக்கக்கூடியது. சிறுநீரை நன்றாக பிரிய வைக்கும் தர்பூசணி அடிவயிறு சம்பந்தமான கோளாறுகளுடன் கூடிய வயிற்று வலியையும் குணப்படுத்துகிறது. இளமையையும் அழகையும் கூட்டக்கூடியது தர்பூசணி. இதை மிக்சியிலிட்டு அரைத்து சாறு எடுத்து குடிக்கலாம். ஊட்டச்சத்து நிறைந்த பானம் இது. விதை நீக்கப்பட்ட தர்பூசணி துண்டுகளை மிக்சியில் போட்டு சிறிது நேரம் ஓடவிட்டு ஃப்ரிட்ஜில் வைத்து அருந்தலாம். விருப்பமானால் சிறிது நாட்டு சர்க்கரை, எலுமிச்சம் பழச்சாறு, ஒன்றிரண்டு புதினா தழைகளையும் சேர்த்து கொள்ளலாம். தோல் கொட்டை நீக்கிய தர்பூசணி துண்டுகள், 1 கப் சோற்று கற்றாழை ஜெல், 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து கலந்து முகத்தில் பூசி 2 நிமிடங்கள் நன்றாக தேய்த்து கழுவினால் முகம் மெருகேறி ஜொலி ஜொலிக்கும். மேலும் இது வயதாவதால் ஏற்படும் முகச்சுருக்கங்களை சீர் செய்யும். ஒரு கப்பில் தர்பூசணி ஜூஸை எடுத்து அதில் பஞ்சை நனைத்து முகத்தை ஒற்றி எடுத்து 10 நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். இதை தினமும் செய்து வந்தால் சருமத்தின் சுருக்கம் நீங்குவதோடு இளமை திரும்பும். எண்ணெய் பசை சருமத்தினர் அனைவருக்குமே ஏற்ற சிகிச்சையாகும் இது. வறண்ட சருமம் உள்ளவர்கள் 2 வாழைப்பழ துண்டுகளுடன் 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுது சேர்த்து நன்றாக பூச வேண்டும். 15 நிமிடம் கழித்து முகத்தை கழுவினால் சருமம் மிருதுவாகி மினுமினுக்கும். எண்ணெய் பசை சருமத்தினர் 2 டேபிள் ஸ்பூன் தர்பூசணி விழுதுடன் 1 டீஸ்பூன் தயிர் சேர்த்து முகத்தில் தடவி வர அதிகப்படியான எண்ணெய் பசை விலகும். தர்பூசணியில் பழம் மட்டுமல்ல, அதன் விதையும் கூட அரும் பணியாற்றுகிறது. கூந்தலை பராமரிப்பதில் பெரும் பங்காற்றுகிறது. அரை கிலோ நல்லெண்ணெயில் வெந்தய பவுடர் 50 கிராம், தர்பூசணி விதை பவுடர் 50 கிராம் சேர்த்து காய்ச்ச வேண்டும். இந்த எண்ணெயை தலைக்கு தேய்த்து சீயக்காய் போட்டு வாரம் 2 நாட்கள் குளித்து வந்தால் கண்டிஷனிங் செய்தது போல கூந்தல் பளபளப்பாகும். மேலும் 100 கிராம் சீயக்காய், 100 கிராம் தர்பூசணி விதை மற்றும் 20 கிராம் வெட்டிவேர், 100 கிராம் பயத்தம்பருப்பு சேர்த்து காய வைத்து அரைத்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொடியை கொண்டு வாரம் 2 நாள் தலையை அலசி வர கூந்தல் பட்டு போல மின்னும். 1 டீஸ்பூன் கடுகு பொடியுடன் 1 டீஸ்பூன் தர்பூசணி ஜூஸை கலந்து பூசினால் மங்குகள் உள்ள பகுதியில் தர்பூசணியின் சாறு ஊடுருவி சென்று மங்குகளை மறையச் செய்யும். தர்பூசணி விதை எண்ணெயை பிறந்த குழந்தைக்கு தேய்த்து குளிப்பாட்டி வர சருமம் மெருகேறி ஜொலிக்க துவங்கும். தர்பூசணி கோடைக்கு ஒரு வரப்பிரசாதம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் பல்வேறு உடல் உபாதைகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்கிறார்கள். 92% நீரின் பங்கு இருப்பதால் அஜீரண கோளாறு, வயிற்றுப்போக்கு மற்றும் வயிறு உப்புசம் அடைதல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. மேலும் தர்பூசணியில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதால் மிக எளிதாக கொழுப்பாக மாறும் தன்மையுடையது. சளி பிரச்சனை உள்ளவர்கள் தர்பூசணியை சாப்பிட வேண்டாம். அப்படி மீறி சாப்பிட்டால் அதிகப்படியான காய்ச்சல், தொண்டை கரகரப்பு மற்றும் சிறுநீரின் நிறம் மாறுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் அளவுக்கு அதிகமாக தர்பூசணி சாப்பிட வேண்டாம். காரணம், இதில் உள்ள அதிகப்படியான நீரின் அளவு சிறுநீரக பிரச்சனையை அதிகப்படுத்த வாய்ப்புள்ளது. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம் என்றாலும் அதிகமாக சாப்பிட்டால் உயர் சர்க்கரை அளவு ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதிகப்படியாக தர்பூசணி சாப்பிடுவதால் கர்ப்பிணிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அத்துடன் அவர்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு உள்ளது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.